ஆடி கிருத்திகை ரொம்ப விசேஷமான நாள். இன்னைக்கு வந்து எல்லாரும் மகிழ்ச்சியாகவும் இந்த கிருத்திகை வந்து ரொம்ப இதுவாக மகிழ்ச்சி இதுவாக கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு இந்துக்களும் முருகர் வந்து தமிழ் கடவுளாக இருக்கிறதால நம்ம ஒவ்வொருத்தரும் இந்தியமயமாக காலையில் மூணு மணிக்கே எழுந்து முன்கூட்டியே கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்து மிக மகிழ்ச்சியாகவும் அறநிலைத்துறையும் நல்ல ஏற்பாடு பண்ணி மிக மகிழ்ச்சியாக நல்ல வ- வழிமுறைகளையும் சீனியர் சிட்டிசனுக்கு தனியாக, முதியோருக்கு தனியாக, எல்லாருக்கும் தனித்தனியாக வழி பிரித்து நல்ல அமைதியான முறையில் போயிருக்கிறதுக்கு மகிழ்ச்சி.
எதுக்கு வந்திருக்கீங்க?
வடபழனிக்கு கோயிலில் வந்தோம்.
சாமியை பாத்தீங்களா? சாமி தெரிஞ்சாங்களா? எப்படி இருந்தாங்க சாமி?
அவங்க நல்லா இருந்தாங்க.
கந்தா போற்றி, கடம்பா போற்றி, வெற்றி குணையும் வேலே போற்றி, உயர்கரி கனக சபை போரசே மயரன் சரணம் சரணம் சரவணம் பவமும் சரணம் சரணம் சண்முகா சரணம்.
ஓகே, சாமி தரிசனம் பண்ணிட்டீங்களா? கூட்டம் எப்படி இருக்கு?
அதிகமாக தான் இருக்கு.
சரி,
Thank you.
நான் தருமபுரிங்கம்மா, தருமபுரி. எங்கள் ஊருக்கு வந்தேன், பாப்பாட்டுக்கு வந்தேன். முருகன் பார்த்து நல்லா சிறப்பாக இருக்குது, சிறப்பாக இருக்குதுங்க.
எப்படி இருக்கு சார் கூட்டம்?
நல்லா நல்ல கூட்டமா. இன்னைக்கு கிருத்திகை, இன்னைக்கு ரெண்டு கிருத்திகையும் தெரியல எனக்கு. அடுத்த ஒரு கிருத்திகை வருது, ரெண்டு கிருத்திகைங்களும்
கோவில் நிர்வாகம் சார்பில் எப்படி ஏற்பாடு பண்ணி
நல்லா நல்லா அருமையாக இருக்குமா. நல்லா காவல்துறை அருமையாக செய்கிறாங்க. முதியோர் முதியோர்னாங்க, எனக்கெல்லாம் அவ்வளோ செலவு பண்ணாங்க, பரவாயில்லைங்கம்மா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு கிருத்திகை அதுவுமா முருகனை வந்து பார்க்கறது விசேஷம். இன்னைக்கு மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா முருகனை பார்க்குறோம். நாங்களும் நல்லா தரிசனம் பண்ணோம். எல்லாருக்கும் எல்லாம் நல்லா வளமும் கொடுக்கணும் முருகன். இன்னும் சீரு சிறப்பாக நாடும் மக்களும் எல்லாம் நல்லா இருந்து எல்லாரையும் காப்பாற்றணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகன் கரோகரா. திருக்கு
வடபழனி முருகனுக்கு அரோகரா.
வட Vadapalani Murugan கரோகரா.
திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.
திருச்செந்தூர் முருகன் கரோகரா.
முருகனை பார்த்தா நல்லா தரிசனம் பண்ணோம்.
இந்த ஆ பண்ண செம்ம நிறைய இருக்கு.
சாமி தரிசனம் பண்ணீங்களா? எப்படி இருக்கு கூட்டம்லாம்?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எவ்வளவு நேரமா நிக்கிறீங்க? வெயிட் பண்ணி பாத்தீங்க? எப்போ வந்தீங்க?
நாங்கள் அஞ்சு மணிக்கெல்லாம் ஏஞ்சிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஆறரைக்கெல்லாம் இங்கே வந்துட்டோம். அதுக்கப்புறம் சாமியை பார்த்துட்டு வந்தோம்.
போலீஸ் செக்யூரிட்டிஸ் நல்லா இருக்கு. அதுவும் இல்லாமல் வந்து ரஷ்னால நிறைய பேர் வந்து ரஷ் இருக்கனால வந்து அவங்க வந்து பெரிய பெரிய செக்யூரிட்டிஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க சுற்றிலையும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம அங்கே வந்து ரஷ்ஷாக இருக்கனால பெரியவங்கெல்லாம் வருவாங்கள்ல, வயதானவர்கள் குழந்தைங்களாம் வரவங்க ரூட்லேயும் கொஞ்சம் சென்ட் பண்ணுறாங்க.
கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கு?
கூட்டம் அங்கே வரும்போது ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. அப்புறம் போலீஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த பெரியவங்களாம் வர ரூட்ல வந்து நம்மள அனுப்பி விட்டாங்க. அது இல்லாமல் அங்கே வந்து ரஷ் நிறைய இருந்துச்சு. அதனால போலீஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா ரஷ்ஷை கிளியர் பண்ணுறதுக்காக வயசானவங்க வர ரூட்ல எல்லாம் சென்ட் பண்ணாங்க.
ஆ, சொல்லுங்க.
இந்த கிருத்திகை கொஞ்சம் ஜனம் கம்மியாக இருக்கும், அதுக்காக காவடி எடுத்தோம். குழந்தைங்களுக்கு வேண்டிட்டோம்.
கூட்டம் எப்படி இருக்கு? உள்ள ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு பண்ணிருக்காங்க?
ஆ, நல்லா பண்ணியிருக்காங்க. எப்பவுமே இங்கே ஜனம் இருக்கும் செவ்வாய்க்கிழமைனா. இங்கே கிருத்திகை இன்னும் போக போக நிறைய வரும்.
எங்க இருந்து வரீங்க?
கொளத்தூர்.
கொளத்தூர். ஓகே, இன்னைக்கு முருகருக்கு காவடி எடுத்துட்டு வரீங்களா? என்ன வேண்டிட்டு காவடி எடுத்துட்டு வரீங்க?
ஆயா வேண்டிக்கிட்டாங்க.
ஆயா வேண்டிட்டாங்க. உள்ள கோயில் கூட்டம் எப்படி இருக்கு?
ரொம்ப கூட்டமா இருக்கு.
ரொம்ப கூட்டமா இருக்கா? ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
ம்.
என் பேர் மித்ரா.
எங்க இருந்து வரீங்க?
பெரம் பெரம்பூர்.
சரி, இன்னைக்கு காவடி எடுத்துட்டு வந்திருக்கீங்க. எங்க இருந்து எடுத்துட்டு வரீங்க? கூட்டம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல, நிறைய கூட்டம் இருக்கு.
நாங்கள் மடிப்பாக்கத்துலேருந்து வந்திருக்கோம் ஆடி கிருத்திகைக்காக. அஞ்சரை மணிக்கெல்லாம் வீட்டில் கிளம்புனோம். நல்ல சாமி தரிசனம், நிறைய கூட்டம், செம கூட்டம் தான். ஆனால் தரிசனம் நல்லா, அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நல்லா வச்சிருக்காங்க. அங்கங்க யாரும் சந்தில போகாம கொள்ளாம பக்காவா பாக்குறாங்க எல்லாருமே. கரெக்டா சாமி தரிசனம் நல்லா பண்ணி வைக்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை.
எப்படியுமே ஆடி கிருத்திகைக்கு வருவீங்களா இல்ல ஃபர்ஸ்ட் டைம்?
இந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். நல்லா சாமி பார்த்தோம், ரொம்ப நிறைவா இருந்தது.
முருகன் அருளால நல்லா சீக்கிரமே தரிசனம் பார்த்தோம்.
வாழ்த்துக்கள்.
போலீஸ் அரேஞ்ச்மெண்ட் சூப்பரா இருந்தது. எல்லாமே கரெக்டா இருந்தது. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க போங்க, எது ஃப்ரீ எது ஹண்ட்ரட் ருபீஸ் எல்லாமே கரெக்டா பண்ணியிருந்தாங்க. போலீஸ்க்கு பெரிய சூப்பர். அண்ட் முருகனால சீக்கிரமா தரிசனம் பார்த்தோம். நல்லா சிறப்பு தரிசனமா இருந்தது.
ஓகே, முருகர் என்ன அலங்காரத்துல இருந்தார் நீங்க பாக்கும்போது?
ராஜ அலங்காரம், ராஜ அலங்காரம், மறக்கவே முடியாது லைஃப்ல. செமையான தரிசனம், நல்லா இருந்தது. ரொம்ப கூட்டமா இருக்கேன்னு யோசிச்சோம், நல்ல தரிசனம் கிடைச்சது.
Thank you.
Vetrivel முருகனுக்கு அரோகரா. வணக்கம். நான் ஜென்ம காவடி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வருஷம் வருஷம் எடுப்போம். நாங்கள் தலைமுறை தலைமுறையாக காவடி எடுத்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு முன்னாடி தாத்தா, அப்பா, இப்போ நான் எடுத்து வந்திருக்கோம். புஷ்ப காவடி எடுத்து வந்திருக்கோம். எடுத்து வந்து வடபழனி கோயிலில் இன்னைக்கு ஆடி கிருத்திகை அதுவுமா நாங்கள் வடபழனிக்கு வேண்டுதல் வச்சு வந்திருக்கோம். எல்லாம் வல்ல முருகன் எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் கொடுத்து ஆசீர்வதிப்பார். கூட்டம் இங்கே காலையில் சீக்கிரம் ஏழு மணிக்கே வந்துடும். நாங்கள் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. நான் என்னோட குழந்தை, சின்ன குழந்தையோட வந்திருக்கேன். அவனுக்கு தலையில் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அதனால் நான் கேட்டேன், கோவில் ஆலயத்தில் கேட்டேன். அவனை சிறப்பாக வெளியே தனி லைனில் கூட்டிகிட்டு வந்து உள்ளே அனுமதிச்சாங்க. இங்கே நிர்வாகம் நல்லா இப்போ நடந்து தான் இருக்குது. இப்போதைக்கு நல்லா போயிட்டு இருக்கு.